அவர்கள் எப்படிப்பட்ட ஒரு செட்டப் அல்லாஹ் உருவாக்கி இருக்காம. இது எந்த மதத்திலாவது இப்படியான நோன்பை கடமையாக்கி, இப்படியான நோன்புக்கான இலக்கணத்தை சொல்லி, இப்படியான ஒரு பாதுகாப்பான வாசலை எந்த மதத்திலும் இப்படி சொல்ல முடியுமா, காட்ட முடியுமா? அல்லாஹ் ஒரு மாதத்தை தேர்ந்தெடுத்து நோன்பு என்ற கடமையை நம்மீது கடமையாக்கி, அந்த நோன்பின் மூலமாக உணவையும் தண்ணீரையும் அல்லாஹ் நம்மிலிருந்து தடுத்து, அதிலிருந்து இருக்கக்கூடிய எல்லா பாவங்களிலும் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு வினாடிலும் இரையச்சத்தை ஏற்படுத்தி, நம்ம கடந்த காலங்களில் எவ்வளவோ பாவங்களை செய்கிறோம், எவ்வளவோ பாவங்களுக்கு அடிமையாகி இருக்கிறோம். சினிமானா ஒரு காலத்துல சினிமா என்கிற அந்த கலாச்சாரம் ஆரம்பத்திலிருந்து ஒரு கட்டத்திலே ஒரு நாள் இரண்டு நாள் அல்ல, ஒரு கட்டத்திலே அதற்காகவே நாம் அடிமையாகி தினசரி அதை பார்க்கக்கூடியவர்களாக மாறி போயிருக்கிறோம். விபச்சாரம் என்று சொன்னால் அந்நிய ஆணும் அந்நிய பெண்களிடத்திலும் சர்வசாதாரணமாக பேச ஆரம்பித்த அந்த செய்திகள் ஒவ்வொரு நாளும் பேசி பேசி அதிலேயே அடிமையாகி இருக்கிறோம். வியாபாரம் என்று சொன்னால் கொடுக்கல் வாங்கலிலே ஏதோ ஒரு இடத்திலே செய்து மோசடி மோசடி என்று சொல்லி அதிலே ஊறி போய் அடிமையாகி போயிருக்கிறோம். இன்னும் ஒரு சில பாவங்கள் செய்து செய்து நம்முடைய உள்ளம் எப்படி மாறுகிறது என்று சொன்னால், எந்த வசனத்தை கேட்டாலும் எந்த குர்ஆன் ஹதீஸை கேட்டாலும் இரையச்சம் இல்லாத உள்ளமாக, உணராத உள்ளமாக, சிந்திக்காத உள்ளமாக மாறி போகிறது. அப்படியெல்லாம் 11 மாதங்கள் பாவத்துக்கு அடிமையாகி இருந்த நாம், அல்லாஹ் அந்த நோன்பு என்ற கவசத்தை நம் மீது மாட்டுகிறான். அந்த கவசத்தை அணிந்திருக்கிற நாம் இப்போது 11 மாதங்களாக ஒரு அந்நிய பெண்ணிடத்தில் பேசுகிறேன், ஒரு அந்நிய ஆணிடத்தில் பேசுகிறேன். இப்போது நான் நோன்பு வைத்திருக்கிறேன். இன்னொரு அந்நிய ஆணிடத்திலே அந்நிய பெண்ணிடத்திலே எனக்கு பேச மனம் வருமா, துணிச்சல் வருமா? அந்த நோன்பு என்ன செய்யும்? அந்த இரையச்சம் என்னிடத்திலே சொல்லாதா, என்னிடத்திலே பேசாதா? அல்லாவுக்காக எப்படி உன் உணவை தடுத்தாயோ, எப்படி நீ குடிப்பதை தடுத்தாயோ, அதுபோல அல்லாஹ் தடுத்திருக்கிறானே அந்நிய பெண்ணிடத்திலே பேசுவதை, அதை நீ தடுக்க கூடாதா என்று இரையச்சம் என்னை உறுத்தாதா? தினசரி சினிமா வழக்கமாக கொண்டிருக்கிறேன், நோன்பு என்ற கவசத்தை நான் அணிந்திருக்கிறேன். அந்த கவசம் என்னிடத்திலே சொல்லாதா? சினிமா பார்க்க கூடாது, அந்நிய ஆணையும் அந்நிய பெண்ணையும் அசிங்கமான ஆபாசத்தை பார்க்க கூடாது என்று என் இரையச்சத்தை தூண்டாதா? அன்புள்ள சகோதரி, எப்படியான கவசம் பாருங்கள், சாதாரண கவசம் அல்ல. இந்த கவசத்தை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லும் பொழுது, யார் பொய்யான பேச்சுக்களையும் தீமையான செயல்களிலும் இருந்து விடுபடவில்லையோ, அவர் பசித்திருப்பதாலோ அவர் தாகித்திருப்பதாலோ அல்லாஹ்வுக்கு எந்த தேவையுமே இல்லை.
நான் நோன்பு வச்சுட்டு குடிக்காம உண்ணாம இருந்து எப்படி கடந்த காலங்களிலே செய்த பாவங்களை நோன்பு திறந்த பிறகு அதே போல அந்த பாவத்தை எந்த உறுத்தலும் இல்லாமல் செய்கிறேன் என்று சொன்னால், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கேட்டு அல்லாஹ்வுடைய தூதர் ஆமீன் சொன்னார்களே, ரமலான் மாசத்தை அடைந்தும் ஒருவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்படவில்லை என்று சொன்னால் அவனுடைய மூக்கு மண்ணை கவ்வட்டும் என்று சொன்னார்களே, அந்த செய்தி எனக்கு பொருந்துமா பொருந்தாதா? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கேட்ட துஆ, ரமலான் மாசத்தை அடைந்து விட்டேன், என்னிடத்தில் எந்த மாற்றமும் இல்லை, ஏதோ சகரிலே சாப்பிடுகிறேன், இஃப்தாரிலே நோன்பு திறக்கிறேன், மற்றபடி என்னுடைய வாழ்க்கையிலே நான் கடந்த காலங்களிலே செய்த எல்லா பாவங்களும் என்னை ரமலானிலும் தொடர்கிறது என்று சொன்னால், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவன் நாசமடையட்டும் என்று கேட்டார்களே, அவனால் ரமலானுக்கு எந்த நன்மையும் இல்லை என்று சொன்னார்களே, அவனுடைய மூக்கு மண்ணை கவ்வட்டும் என்று சொன்னார்களே. அன்புள்ள சகோதரர்களே, நம்மை பாவத்திலிருந்து பாதுகாக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பை, வாசலை அல்லாஹ் இந்த மாதத்திலே வைத்திருக்கிறான். சாதாரணமாக நினைத்து விடாதீர்கள். நீங்கள் எப்படிப்பட்ட பாவம் செய்பவராக இருந்தாலும் உங்களுக்கான வாய்ப்பு, உங்களுக்கான அருள் தான் இந்த ரமலான், உங்களுக்கான அருள் தான் இந்த நோன்பு என்கிற அருள்கொடை. நோன்பு வச்சுட்டு உள்ளத்தை உறுதிப்படுத்துங்கள், ஸ்ட்ராங் பண்ணுங்க. 30 நாட்களிலே நீங்கள் எடுக்கிற பயிற்சி, 30 நாட்களிலே பாவத்தை பற்றி நீங்கள் பார்க்கிற பார்வை, 30 நாட்களிலே நீங்கள் எதையெல்லாம் தவிர்த்து கொண்டு இந்த உலகத்திலே வாழ்ந்தீர்களோ அது ஒரு வருட காலத்திலும் அல்ல, உங்கள் மவுத்து வரை அதை செய்யக்கூடிய ஒரு பயிற்சி அல்லாஹ் கொடுக்கிறான். அதனால் தான் அல்லாஹ் நோன்பை பற்றி, அதற்கான நன்மைகளை பற்றி சொல்லும் பொழுதெல்லாம் எப்படி சொல்லுகிறான் தெரியுமா? இப்படி ஒரு மனிதன் நோன்பு வைத்து விட்டார், பொய்யான பேச்சுக்கள் பேசவில்லை, தீமையான செயல் செய்யவில்லை, நோன்பு என்ற அந்த கவசத்தை கொண்டு செய்யக்கூடிய எல்லா பாவங்களையும் தன்னை பாதுகாக்கிறார்.